நாட்டாரும் நாடாரும் திருவண்ணாமலை கோவிலில் மலை மீது தீபமேற்ற வேண்டும். ஒட்டரும் ஒற்றரும் தேருக்கு பின்கட்டை போட வேண்டும். பள்ளரும் மறவரும் பெருமானை தோளில் தூக்குகின்ற சீர்பாதம். சைவ வேளாளரும் அகமுடைய வேளாளரும் பொதுமக்களை கட்டுப்படுத்தி பெருமானுடைய நகைகளை பாதுகாத்து பெருமானுடைய ஊர்வலத்தை முறையாக நடத்த வேண்டும். Crowd control. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் பூஜைகளை சடங்குகளை முறையாக நிகழ்த்த வேண்டும். ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் ஆதி சைவங்கிற டைட்டில் உண்டு.
வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தட்டியும் வார்த்தைங்கிறது அலங்கார வார்த்தையாக இருக்கட்டும், அசிங்கமான வார்த்தையாக இருக்கட்டும்.